அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் தொகுதி இடைத்தேர்தலை திமுகவில் தலைமையேற்று நடத்தியவர் மு.க. ஸ்டாலின். வேட்பாளர் தேர்வு தொடங்கிய நாளிலிருந்தே யாரையும் அரவணைத்துச் செல்லாமல் தன்னிச்சையாக செயல்படுவதாக தலைவர் கலைஞருக்கு ஏகப்பட்ட புகார்கள் வந்திருக்கின்றன. இதனை ஸ்டாலினிடம் சுட்டிக்காட்டிய கலைஞர் அனைவரையும் அரவணைத்துச் சென்று தேர்தல் பணியாற்றுமாறு அறிவுறுத்தியுள்ளார். அப்போது சரி சரி என தலையாட்டிய ஸ்டாலின் தம்முடைய ஆதரவாளர்களை வைத்து மட்டுமே தேர்தல் பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டிருக்கிறார். குறிப்பாக திருப்பரங்குன்றம் தொகுதி வேட்பாளரை தேர்வு செய்தது சொந்த கட்சியினராலேயே கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளானது. அதன் உச்சகட்டமாக கழகத்தின் மகளிரணி செயலாளரான கனிமொழியையும் தேர்தல் பிரச்சாரத்துக்கே போகக்கூடாது என்று முட்டுக்கட்டை போட்டுள்ளார் ஸ்டாலின். ஸ்டாலினின் இந்த போக்கு குறித்து திமுகவின் மூத்த தலைவர்கள் மட்டுமின்றி கலைஞரை பார்க்க வந்த அழகிரியும் கனிமொழியும் கூட கலைஞரிடம் சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து ஸ்டாலினை மீண்டும் கலைஞர் அழைத்து பேச, உங்களுக்கு வந்த புகார் எல்லாமே பொய், அரவக்குறிச்சியும் தஞ்சாவூரும் நமக்குத்தான், அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீர்கள் என ரொம்பவே அசால்ட்டு காட்டியிருக்கிறார் ஸ்டாலின். இதனால் தேர்தல் முடிவுகள் வரும் வரை அமைதி காத்த கலைஞர் முடிவுகள் வர வர ரொம்பவே நொந்து விட்டாராம். திமுக கோட்டையான தஞ்சாவூரில் எளிதாக வெற்றி பெற வாய்ப்பிருந்தும் ஸ்டாலினின் தன்னிச்சையான போக்குதான் தோல்விக்கு காரணம் என கொதித்திருக்கிறார் கலைஞர். அப்போது ஸ்டாலின் தரப்பில் தேர்தல் முடிவுகள் குறித்து பத்திரிகைகளுக்கு அறிக்கை அனுப்ப வேண்டும் என கலைஞரிடம் கேட்டபோது அதெல்லாம் என்னால் தர முடியாது என கோபமாக சொல்லியிருக்கிறார் கலைஞர். பின்னர் கழகத்தின் மூத்த தலைவர்களும் குடும்பத்தினரும் சமாதானப்படுத்திய பின்புதான் பணநாயகம் வென்றது என்ற அறிக்கையை மட்டும் போனால் போகிறது என்று வெளியிட்டாராம் கலைஞர். இதற்கிடையில் இதுவரை அமைதியாக இருந்த உடன்பிறப்புகள் தங்கள் உள்ள குமுறல்களை சமூக வலைத்தளங்களில் குமுறி கொட்ட ஆரம்பித்துள்ளார்கள். உடன்பிறப்பு ஒருவரின் பதிவின் சாராம்சம் இதோ. தலைமை பண்பு என்பது உழைப்பதால் மட்டும் வந்துவிடாது. தான் மட்டும்தான் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்று நினைப்பவர் அரசியல் களத்தில் தோல்விகளை மட்டுமே சந்திப்பர். அதற்கு சிறந்ததொரு எடுத்துக்காட்டு திமுகவின் பொருளாளர் அண்ணன் மு.க. ஸ்டாலின். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலையால் 1991ஆம் ஆண்டு திமுக படுதோல்வி கண்டது. கலைஞர், பரிதி இளம்வழுதி இருவர் மட்டுமே வென்றனர். நாளைய தலைவர் என்று போற்றப்படும் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தோல்வியுற்றார். கலைஞரை விடுங்கள், திமுகவுக்கு எதிரான கடுமையான எதிர்ப்பு அலையில் பரிதி இளம்வழுதியால் வெல்ல முடிகிறது. ஆனால் கழகத்தின் எதிர்காலம் என சொல்லப்படும் ஸ்டாலினால் வெல்ல முடியவில்லை என்றால் பொதுமக்களிடம் தனிப்பட்ட செல்வாக்கு என்ற ஒன்று இல்லை என்றுதானே அர்த்தம். 1993இல் கழகத்தில் கலகம் விளைவித்து வைகோ கட்சியை பிளவுபடுத்தி பிரிந்து சென்றார். அவருடன் 9 மாவட்ட செயலாளரும் சென்றார்கள். அவ்வளவுதான், திமுக கதை முடிந்தது என்றார்கள். ஆனால் கலைஞர் அவர்கள் நெஞ்சுரத்துடன் சுற்றி சுழன்று அனைவரையும் அரவணைத்து 1996இல் மூப்பனாரை கழகத்துடன் கூட்டணி காண வைத்து ரஜினியை திமுகவிற்கு ஆதரவு தரும் வகையில் அரசியலை நகர்த்தினார். தன் அனுபவ சாதுரியத்தால் வெற்றி கண்டார், ஆட்சி அமைத்தார்.
அதன்பின் நடந்த தேர்தல்களில் ஸ்டாலினை முன்னிலைப்படுத்துவதற்காக சற்று ஒதுங்க ஆரம்பித்தார் கலைஞர். ஆனால் நடந்தது என்ன? 2001, 2011, 2014, 2016 நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக பொருளாளர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையேற்றார். வேட்பாளர் தேர்வு முதல் பிரச்சார திட்டத்தையும் அவரே வகுத்தார். ஆனால் கட்சியை வெற்றி பெற செய்ய வேண்டிய அரசியல் சாதுரியத்தை கடைபிடிக்கவில்லை. அனைவரையும் அரவணைத்து செல்லும் பக்குவத்தை ஸ்டாலின் அடையாததால் கழகம் தொடர்ந்து படுதோல்வியை சந்தித்தது. இன்னும் சொல்லப்போனால் ஸ்டாலின் துணை முதல்வராக இருந்தபோது நடந்த 2011 சட்டமன்ற தேர்தல் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழந்து பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. எம்ஜிஆர் அசுர பலத்துடன் ஆட்சி புரிந்த போதும் நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி கண்டார் தலைவர் கலைஞர். ஸ்டாலின் தலைமையேற்று நடத்திய 2014 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக 0 வாங்கியது. ஒரு தொகுதியும் வெல்லவில்லை. அதற்கு முன் திமுக அரசியல் வரலாற்றில் இது நடக்காத ஒன்று. தற்போதைய இடைத்தேர்தலில் ஒரு தொகுதியையாவது வெல்வோம் என்றார் ஸ்டாலின். கடினமாக உழைத்தார். இருந்தாலும் முடிவு தோல்வி. அவரது உழைப்பை யாரும் குறை சொல்ல முடியாது. ஆனால் உழைப்பு அனைத்தும் விழலுக்கு இறைத்த நீராய் தவறான முடிவுகளால் பயனற்று போகிறது என்பதுதான் சகிக்க முடியாத உண்மை. தொடர்ந்து சில முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கூட பழுத்த அரசியல்வாதியான கலைஞரை கலந்தோசிக்காமல் தன்னிச்சையாகவே எடுக்கிறார் ஸ்டாலின். இதனை கழக தொண்டனும் நடுநிலையாளர்களும் ஏற்றுக்கொள்ளாதான் விளைவே ஸ்டாலின் தலைமையிலான தேர்தல் தோல்விகள். சமீபத்தில் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்தார் ஸ்டாலின். என்ன ஆனது? எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்து இருந்த பின்பும் அவர் கொடுத்த அழைப்பை கூட்டணியில் இருக்கும் தலைவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்தனர். இதே நிலையில் கலைஞர் அழைத்திருந்தால் எந்த கட்சியினராவது வராமல் இருப்பார்களா? இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் ஸ்டாலினின் ஆளுமை பன்மை. அண்ணா மறைந்த போது அவருக்கு அடுத்த நிலையிலிருந்த நெடுஞ்செழியன் முதல்வராகவில்லை, கலைஞரானார். எம்ஜிஆர் இறந்தபோது அவருக்கு அடுத்த நிலையில் இருந்த ஆர்.எம். வீரப்பன் முதல்வராகவில்லை, ஜெயலலிதா ஆனார். விதியை யாராலும் மாற்ற முடியாது. யாருக்கு ஆண்டவன் என்ன விதித்திருக்கிறானோ அதுதான் நடக்கும். முதல்வர் கனவில் மிதக்கும் மு.க. ஸ்டாலின் இதனை உணர்ந்து கொள்ளும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இதுதான் உண்மை. நன்றி.